வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சாத்தான்குளம் கஸ்டடி டெத்து கேஸ் இருக்குல்ல, ஜெயராஜ் பென்னிக்ஸ். இந்த கேஸில் சில காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, விசாரணை நடக்குது. இதில் ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு காவல் ஆய்வாளர் அப்ரூவரா மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்திருக்கு. இதற்கு ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன தெரியுமா சொல்றாங்க மதுரை கோர்ட்டில்? ஜெயராஜ் பென்னிக்ஸ் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் தான். இப்போ அவரை வந்து அப்ரூவராக மாத்துறது அப்படிங்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடி தாங்காமல் ரெண்டு பேரும் அலறியதை கேட்டு ரசித்தார் இந்த முன்னாள் ஆய்வாளர் ஸ்ரீதர் அப்படிங்கிறவர். இந்த கேஸில் எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா கூட அவர் அப்ரூவராக நீங்கள் வந்து சேர்க்கலாம். 100க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்கு. அந்த சாட்சிகள்கிட்ட நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா அதில் மேக்சிமம் எல்லாமே ஸ்ரீதருக்கு எதிராக இருக்காங்க. அந்த காவல் ஆய்வாளர் ஸ்ரீதருக்கு எதிராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவரை அப்ரூவராக மாற விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு ஸ்ரீதர் அப்ரூவராக மாறுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார்ல, கங்கை கொண்ட சோழபுரத்தில் போய் சுவாமி வழிபாடெல்லாம் செஞ்சாரு. ராஜேந்திர சோழன் அவர்களுடைய நினைவு நாணயத்தை வெளியிட்டாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். அந்த அரசு நிகழ்ச்சியில மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாரு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு பிரம்மாண்டமாக சிலைகள் தமிழகத்தில் அமைக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு கேரண்டியாவே பிரைம் மினிஸ்டர் கொடுத்துட்டு போயிருக்காரு. பிரதமர் சந்திச்ச உடனேயே அண்ணாமலை முன்வைத்த கோரிக்கை இது ரெண்டுமே. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்டமான சிலை அமைக்கணும் அப்படிங்கிறது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்ன? கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோவிலுடைய மதில் சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அது சில இடங்கள்ல சேதம் அடைஞ்சிருக்கு, அதை சரி செஞ்சு தரணும், பிரம்மாண்டமாக மதில் சுவர் எழுப்பணும் அப்படிங்கிறத இந்த ரெண்டு டிமாண்டை அண்ணாமலை வந்து முன் வச்சிருந்தாரு பிஎம்கிட்ட. உடனே பிஎம் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. அதை அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிருக்காரு மக்கள் மத்தியில், பிரம்மாண்டமாக சிலை அமைக்கப்படும் இந்த ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. அண்ணாமலை பிரைம் மினிஸ்டர்கிட்ட எந்த விஷயத்தை கொண்டு போனாலும் அதற்கு உடனே சம்மதம் தெரிவிக்கிறாரு பிஎம். இதுக்கு முன்பாக நம்ம சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக முன் வச்சிருந்தாரு. உடனே பிஎம் வந்து ஓகே சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மோடி அவர்கள் வரைக்கும் போய் தடை வாங்கினாரு அண்ணாமலை. இப்போ இது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்டமான சிலை, இதுக்கும் மோடி வந்து ஓகே சொல்லியிருக்காரு. கோயம்புத்தூர் மக்களை நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு. அண்ணாமலையை எம்பி ஆக்கியிருந்தாங்கன்னா பல விஷயங்களை மோடி கிட்ட நேரடியாக பேசி கோயம்புத்தூருக்கு வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆனா என்ன ஆச்சு? மறுபடியும் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்ததுனால, திராவிட கட்சியை சேர்ந்த ஒருத்தரை வந்து எம்பியாக ஆக்குனதுனால இப்போ என்ன ஆச்சு ரிசல்ட்டு? தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருச்சு, ஒரு வருஷத்தை தாண்டிருச்சு. கோயம்புத்தூருக்கு புதுசாக வந்த டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி. இது மூணாவது டாபிக். ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் பஞ்சாயத்து சண்டை அப்படின்னு நான் சொன்னேன்ல, பீரங்கியை வச்சு ரெண்டு பேரும் தாக்கிக்கிட்டாங்க.
இப்போது மலேசியாவுடைய முயற்சினால கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே அமைதி உருவாயிருக்கு, போர் முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிறத வழக்கம் போல உருட்டி இருக்காரு. உலகத்தில் எங்கே யார் யாருக்கு சண்டை நடந்தாலும் அந்த சண்டையை சால்வ் பண்ணுறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாரு ட்ரம்ப். அதுவும் இந்த வாட்டி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அதையே ஒரு பொழப்பாவே வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காரு ட்ரம்ப் அப்படின்னு அவர் மேலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த நிலைமையில கம்போடியா தாய்லாந்து இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான் அப்படின்னு வழக்கம் போல உருட்டியிருக்காரு. ஆனால் மலேசியாவுடைய முயற்சினால தான் இருவருக்கும் இடையேயான அந்த பிரச்சனை இப்போ சால்வ் ஆயிருக்கு டெம்பரரியா அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாராளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன தெரியுமா பேசியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, POK உருவாக நேருவின் தவறே காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜம்மு காஷ்மீரில் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் எப்போவோ சால்வ் பண்ணியிருக்கலாம். இந்த POK விவகாரத்தை நேரு ஐநா சபைக்கு கொண்டு போனது தான் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு இன்னும் பிரச்சனை வந்து இழுத்துக்கு இருக்கு. அதனால நேரு செய்த தவறே காரணம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேசியிருக்காரு. ரெண்டாவது, 80% இந்தியாவுடைய நீரை பாகிஸ்தானுக்கு கொடுக்க ஒப்பந்தம் போட்டவர் நேரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பாராளுமன்றத்தில் தாக்கி பேசியிருக்காரு அமித்ஷா. இந்த 4 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.